அம்மா சும்மா தானம்மா உட்காந்துருக்க, ஒரு டீ கப் எடுத்துட்டு வாமா. அம்மா சும்மா தானம்மா உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்க, எனக்கு ஒரு டீ போட்டு எடுத்துட்டு வாமா. ஏல, உனக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சுல, உன் பொண்டாட்டிகிட்ட போய் கேளல, என்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்க. சரிம்மா. அம்மா சாப்பாடு போட்டு தாங்கம்மா. உனக்கு எத்தனை தடவை சொல்கிறது, கல்யாணம் ஆனால் பொண்டாட்டிகிட்ட தான் போய் கேட்கணும்னு. போய் போய் அவட்ட கேளு, அவளை கூப்பிடு முதல்ல. சின்ன பொண்ணே, சின்ன பொண்ணே.
என்னங்க கூப்பிட்டீங்களா?
ஆமாம், சோறு போட்டு சாப்பிட்டுட்டு கிளம்புறேன் ஆஃபீஸ்க்கு.
சரிங்க வாங்க.
அம்மா இன்னைக்கு சம்பளம் தந்தாங்கம்மா, நாங்கள் வாங்கிக்கோங்க.
எது சோத்துக்கு டீக்கு மட்டும் நானு, சம்பள பணம் உங்க அம்மாவுக்கா?
ஆ,
ரொம்ப வாய பழக்காதீங்க, பள்ளி உள்ள போயிரும்.
எல்லாம் போச்சா? இதுக்கு டீயும் சோறும் போட்டு கொடுத்துருந்துருக்கலாம்.